முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளும் அதன் அற்புதங்களும். சுவாமிமலை நான்காம் படை வீடு. முருகப்பெருமான் தன் தந்தையான ஈசனுக்கு உபதேசம் செய்த இடம் இந்த சுவாமிமலை. இது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் நான்காவது திருத்தலம். சுவாமி என்பது இங்கு எல்லோருக்கும் பெரியவராகிய சிவபெருமானையே குறிக்கிறது. இருப்பினும் மகனுக்கு சீடனாக இருந்து ஈஸ்வரன் உபதேசம் பெற்றதால் குருவாகிய முருகனுக்கு மேல் பகுதியிலும் சிவனுக்கு கீழ்ப்பகுதியிலும் சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு உள்ள அறுபத்தி நான்கு படிகளில் அறுபது படிகள் அறுபது தமிழ் ஆண்டுகளையும் நான்கு படிகள் நான்கு யுகங்களையும் குறிப்பதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலின் நுழைவாயிலில் சிவனின் இடது தோளில் குழந்தையாக வடிவேலன் அமர்ந்து உபதேசம் செய்யும் காட்சி சுதை சிற்பமாக உள்ளது. பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், கச்சியப்ப சிவாச்சாரியார் போன்ற பல யோகிகள் பாமாலை பாடி இங்குள்ள முருகனை துதித்துள்ளனர். இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி வளம், குழந்தை பேறு கிடைக்கும். குருமூர்த்தி சன்னதி என்பதால் இங்கு உபநயனம் எனப்படும் பூணூல் விழாக்கள் நடத்துவது பிரசித்தமானதாகும். கும்பகோணத்தில் இருந்து திருவையாறு செல்லும் சாலையில் சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் சுவாமிமலை இருக்கின்றது.